முப்பது முட்டை வச்சதுல இருபத்தஞ்சு குஞ்சு பொரிச்சிருச்சுங்க. ஆனால் தெர்மாக்கோல் கிடைக்கிற உங்களுக்கு ரிசல்ட் வந்து அட்டைப்பெட்டில் கிடைக்கலைங்க. உள்ள பெரிய பாக்ஸ்குள்ளே இருக்குங்க.
அண்ணே வணக்கம்ண்ணே.
வணக்கம்.
வணக்கம்.
இப்போ நீங்கள் வந்து சிவகுரு சோனாலி கோழி பண்ணை வந்து வச்சுருக்கீங்க.
ஆமாங்கண்ணா.
இன்குபேட்டர் வந்து நீங்களே தயாரித்து நீங்களே பண்ணுறேன் அப்படின்னு இருக்கீங்க.
ஆமாங்கண்ணா.
இது எந்த அளவுக்கு சக்ஸஸ், இந்த இன்குபேட்டர் எப்படி தயாரிச்சிங்க அப்படின்றத பற்றி கொஞ்சம் சொல்லுங்களேன்.
அண்ணா நம்ம இப்போ நம்ம ஃபார்ம் ஆரம்பிச்சு ஒன் இயர் ஆயிடுச்சுங்கண்ணா. நம்ம சரி நிறைய பேர் கேட்க ஆரம்பிச்சிட்டாங்கண்ணா. நிறைய பேர் இன்குபேட்டர் கேட்டாங்கண்ணா. சரி அதனால் சரி அடுத்து செய்வோம் அப்படின்ட்டு ஒரு ஐடியா வச்சுருந்தேங்கண்ணா. அப்புறம் அண்ணன் வந்து பார்த்தீங்கன்னா வீட்டில் நாட்டுக்கோழி சும்மா கொஞ்சம் வீட்டில் ஒரு வளர்த்துக்கிட்டு இருந்தாருங்கண்ணா. ஃபஸ்ட்டு வந்து அந்த அந்த பாக்ஸ்லாம் ரெடி பண்ணாருங்கண்ணா. ஒரு நாற்பத்தஞ்சு முட்டை வச்சு கிட்டத்தட்ட முப்பத்தேழு குஞ்சு பறிச்சிச்சிங்கண்ணா. சரி நான் அவங்க கூப்பிட்டு என்ன காட்டினா இந்த மாதிரி பண்ணலாம் நல்லா இருக்கான்னு கேட்டேன். நல்லா இருக்கு, ஏன் நான் அடுத்து நம்ம சேர்ந்து பண்ணுவோம் ஏரியா அப்படின்னு சொன்னாங்கண்ணா. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா சரி அடுத்து ஏன் நம்ம ஒரு ஒரு வாய்ப்பு கொடுப்போம் அப்படின்னு சொல்லி நான் ஒரு வாய்ப்பு கொடுத்தேங்கண்ணா. ஒரு நூறு முட்டை அடுத்து இது செகண்ட் பண்ணாங்கண்ணா. இது ஒரு நூறு முட்டை நூறு முட்டை கெப்பாசிட்டி பண்ணாங்கண்ணா.
செகண்ட் மூவ் பண்ணுங்க.
ஒரு தொண்ணூற்றி ரெண்டு முட்டை வச்சாங்கண்ணா. கிட்டத்தட்ட ஒரு எழுபத்தி ரெண்டு குஞ்சு கிட்ட நல்லா பறிச்சுங்கண்ணா. ஒரு எண்பது பர்சன்டேஜ் நல்லா வந்துச்சுங்கண்ணா. இது இதே மாதிரி ஒரு மூணு நாலு பேஜ் வச்சாங்கண்ணா. ஃபஸ்ட்டு ஒரு பேஜில் நம்ம கரெக்டாக சொல்ல முடியாது, நம்ம பண்ணிவிட்டு அடுத்து கொடுக்கக்கூடாது. நம்ம பேஜ் படி ஒரு நா ஒரு நாலஞ்சு பேஜ் டெஸ்டிங் பார்த்துட்டு தான் அடுத்து நம்ம கொடுக்கணும். நாலஞ்சு பேஜ் டெஸ்டிங் பார்த்துட்டோம், நல்லா நல்லா அருமையாக இருக்குங்கண்ணா.
இப்போ நீங்கள் வந்து கோழி சோனாலி கோழி பண்ணை வந்து நீங்கள் வச்சுருக்கீங்க.
ஆமாங்கண்ணா.
உங்களுக்கு வந்து குஞ்சு பொரிப்பதற்காக நீங்கள் வந்து இந்த மாதிரி நீங்கள் வந்து இன்குபேட்டர் வந்து நீங்களே ரெடி பண்ணியிருக்காரு, அண்ணன் வந்து ரெடி பண்ணியிருக்காரு.
ஆமாண்ணா, நான் எங்களோட ஃபார்ம் யூஸ்க்காக ஓன் யூஸ்க்காக ரெடி பண்ணியிருக்கோம்.
ஃபார்ம் ஓன் யூஸ்க்காக வச்சுருக்காங்கண்ணா. கேட்கறவங்க அதுக்கு மாதிரி நம்ம பண்ணி கொடுத்துருவாங்கண்ணா. மித்த டீட்டெயில்ஸ் எல்லாம் அண்ணே சொல்லுவாங்கண்ணா.
நான் மில்லில் ஒர்க் பண்ணிட்டு இருந்தாங்கண்ணா. மில்லில் ஒர்க் பண்ணிட்டு இப்போ சரி வேலை தனியாக ஏதாவது பண்ணலாங்கிறத எனக்கு ரொம்ப நாளாக தோணிகிட்டே இருந்துச்சு. தம்பி ஃபார்ம் ஆரம்பிச்சு ஒன் இயர் ஆச்சு. நான் இப்போ ரீசெண்டாக தான் கொஞ்சம் நாள் மட்டும் தான் வந்திருந்தேங்க. வெளியே விட்டு வெளியே வந்துட்டேங்க, மில்லை விட்டு வந்துட்டேங்க. சரி ஏதாவது பண்ணலாங்கும் போது எனக்கு சின்ன வயசுலேருந்தே வீட்டில் எல்லாமே கோழி வளர்த்து அந்த அனுபவம் இருக்குங்க. அதனால நம்ம அடுத்து என்ன பண்ணலாம் அப்படிங்கிறது பண்ணும்போது தம்பி பண்ணிட்டு இருந்தான். நம்ம ஏதாவது தனியாக பண்ணலாம், இண்டிவிஜுவலாக தான் பண்ணலாம், நம்மளுக்கு ஏதாவது என்ன நம்மளுக்கு என்ன இருக்க முயற்சி பண்ணலாங்க பண்ணும்போது இன்குபேட்டர் ரெடி பண்ணலாம் அப்படிங்கும்போது இந்த நாட்டுக்கோழி வளர்ப்புல வந்து நம்ம கனரா பேங்க் மூலியமாக வச்சுருந்தாங்க. சும்மா விசிட் பண்ணி ஒரு பார்வையாளராக மட்டும் போயிருந்தேன். அவங்க போய் பார்க்கும்போது எனக்கு ஒரு ஐடியா கிடைச்சிச்சுங்க. ஸோ இது மாதிரி பண்ணலாம், ஒரு ஐடியா பண்ணலான்னு தம்பிட்டு சொல்லி ஒரு இன்வெஸ்ட் பண்ணி அதில் பண்ணி பண்ண வேணாம், ஃபர்ஸ்ட் நம்மளா ட்ரை பண்ணுவோம் அப்படிங்கிறதுக்காக வீட்டில் நானாக ட்ரை பண்ணேங்க. ஒரு ஃபர்ஸ்ட் ஒரு முப்பது முட்டையை வச்சு ட்ரை பண்ணேன். ஃபர்ஸ்ட் வச்சு நானா இது இந்த இன்குபேட்டரில் வச்சு நானா மேனுஃபேக்சர் பண்ணேன். அதாவது நானா இருக்கிற மெட்டீரியல் வச்சு யூடியூப்ல வச்சு செக் பண்ணி அவங்க சொன்னதை வச்சு கொஞ்சம் என்னோட திறமையும் யூடியூப்ல பார்த்து மற்றவங்க சொல்லிருக்கிற இன்ஸ்ட்ரக்ஷனை வச்சு ஃபாலோ பண்ணி நானாக ட்ரை பண்ணி பார்த்தேங்க. ட்ரை பண்ணி முப்பது முட்டை வச்சதுல இருபத்தஞ்சு குஞ்சு பொரிச்சிச்சுங்க. இருபத்தஞ்சு குள்ள தொண்ணூறு தொண்ணூத்தெட்டு பர்சன்டேஜ் வரைக்கும் நல்லா பொரிச்சிச்சுங்க. அது நல்லாவே இருக்குங்க. அது வந்து அது ஃபார்மாக இப்போ ஆறு மாதம் ஆச்சுங்க. ஆறு மாதம் அளவுக்கு கொஞ்சம் அளவு பெருசாயிருச்சுங்க. அதுல எந்த ஒரு டிஃபிகல்ட்டி வரலைங்க. மெடிசன் கொடுக்குற இன்ஸ்ட்ரக்ஷன் பூராமே தம்பி ஃபார்ம் வச்சிருக்கனால அவன்கிட்ட கேட்டுக்கிட்டேன். எனக்கு இன்குபேட்டர் செக்ஷனை பற்றி அதில் என்ன எப்படி பொறிக்க தெரியும் அதை பற்றி தெரியுங்க. கோழி எப்படி ஃபார்ம் பண்ணி வைக்கிறது, அதில் ஏதாவது ப்ராப்ளம் வருதுங்கிறது தம்பிட்டு தெரியுங்க. அந்த இன்ஸ்ட்ரக்ஷனை தம்பிகிட்ட கேட்டுட்டு அதுக்கேற்ற மாதிரி ஃபார்ம் பண்ணிங்க. கோழி நல்லாவே வந்துருச்சுங்க. அதுக்கப்புறம் திருப்பி ஒரு ரெண்டு ரெண்டு டெமோ இதுலேயே பண்ணேங்க. அது நல்லா வந்துச்சுங்க. இது மாதிரி டெமோ பீஸில் நூறு முட்டைக்கு வர மாதிரி நம்ம டெமோ பீஸில் பண்ணாங்க. அதுவும் நல்லபடியாக நம்மளுக்கு பிடிச்ச ரிசல்ட் நல்லபடியாக வந்துச்சுங்க. அதில் சின்ன சின்ன டிஃபிகல்ட் இருந்துச்சு, அதை நோட் பண்ணியிருக்கோம். அடுத்ததில் இம்ப்ரூவ் பண்ணோம். அதுலேயும் முதல் காட்டிலும் இப்போ நல்லா இம்ப்ரூவ் ஆயிருக்குங்க. எண்பது பர்சன்டேஜ் நல்லா இருக்குங்க. இன்னும் ஒரு பத்து பர்சன்டேஜ் வந்து கொஞ்சம் ஹியூமனிட்டி ப்ராப்ளம், ஏதாவது சின்ன சின்ன ப்ராப்ளங்கள் ஏதாவது ப்ராப்ளத்தில் இருந்திருக்கு. அதையும் நான் இம்ப்ரூவ் பண்ணியிருக்கேங்க. இப்போ இம்ப்ரூவ் பண்ணி இப்போ தொண்ணூறு பர்சன்டேஜ் வரைக்கும் எங்களுக்கு நல்லாவே கிடைக்குதுங்க மேனுவல்லையே.
இப்போ ஃபர்ஸ்ட் வந்து நீங்கள் வந்து அட்டையில் பண்ணியிருக்கீங்க, அதுக்கப்புறம் அந்த பாக்ஸில் பண்ணியிருக்கீங்க.
ஆமாங்க,
இப்போ எந்த இதில் வந்து நல்ல ரிசல்ட் கிடைக்குது? எதுக்காக நீங்கள் வந்து இந்த
தெர்மாக்கோலில் தான் நல்ல ரிசல்ட் கிடைக்குதுண்ணா. இதில் வந்து நம்மளுக்கு வந்து ஃபுல்லாமே நான் அந்த டேப் போட்டு ஒட்டியிருக்கேங்க. இந்த டேப் உடச்சிருந்தா நம்ம காத்தோட்டம் போகாமல் இருந்துச்சு, அவ்வளோதாங்க. ஆனால் தெர்மாக்கோல் கிடைக்கிற உங்களுக்கு ரிசல்ட் வந்து அட்டைப்பெட்டில் கிடைக்கலைங்க. நான் சும்மா ட்ரமா ட்ரை பண்ணுவோம். அதாவது நம்ம என்ன பண்ணுவோம், ஒரு முயற்சி பண்ணுறோம், சரி சிம்பிளாக பண்ணுவோங்க, ட்ரை பண்ணாங்க.
ஒரு கம்மியான இன்வெஸ்ட்மெண்ட்டில் ட்ரை பண்ணியிருக்காங்க.
கம்மியான இன்வெஸ்ட்மெண்ட்லாம் பண்ணுறதுக்காக பண்ணி ட்ரை பண்ணுங்க.
ரொம்பவும் போடாமல் ஒரு கம்மியான இன்வெஸ்ட்மெண்ட் ட்ரை பண்ணி பார்க்கலாம் அப்படின்னு ட்ரை பண்ணியிருக்காப்புல, நல்லா வந்துருச்சு. அப்புறம் மட்டும் சொன்னதுக்கப்புறம் அடுத்து நம்ம கொஞ்சம் பெருசாக செய்யலாம் அப்படின்னு சொல்லி ஒரு ஐடியா பண்ணி பிளான் பண்ணி அடுத்ததை பண்ணோம். இப்போ நல்லா போயிட்டுருக்கு. ப்ளஸ் நம்மகிட்ட இன்குபேட்டர் வாங்குறவங்க
இது ஒரு சிறு முயற்சினா இது அடுத்த முயற்சி, கொஞ்சம் பெரிய முயற்சி.
இப்போ நம்மகிட்ட இன்குபேட்டர் வாங்கினா இன்குபேட்டர் ப்ளஸ் அந்த ட்ரேவும் கொடுத்துருவோம். பதினெட்டு நாள் வந்து நீங்கள் முட்டையை திருப்பணும், மார்னிங் ஈவினிங் திருப்பணும். திருப்பிட்டு ப்ளஸ் அடுத்து பதினெட்டுக்கு அப்புறம் திருப்ப தேவையில்ல. அதுக்கப்புறம் அந்த முட்டையெல்லாம் அடுத்து ட்ரேல விட்டுறணும். ட்ரேல நீங்கள் விடும்போது உங்களுக்கு ரிசல்ட் நல்லாவே இருக்கும்.
இப்போ சிவகுரு சோனாலி பண்ணைக்கு மட்டும்தான் நீங்கள் பண்ணி கொடுத்தீங்களா, இல்லை வேற யாருக்கும் பண்ணி கொடுத்துருக்கீங்களா?
இல்லை வேற யாருக்கும் பண்ணலன்னா இப்போ எங்கள் என்னோட யூஸுக்கு ஒன்று பண்ணியிருக்கேன். தம்பி கேட்டாலும் பண்ணி கொடுத்தா அவ்வளோதான். கஸ்டமர் யாராக கேட்டாங்கன்னா, ஃபார்ம் சம்மந்தமாக யாரும் கேட்டாங்களோ அவங்களுக்கு தகுந்த மட்டும் பண்ணி கொடுக்கலான்ட்டு இருக்காங்க.
இல்லை இல்லை இதில் எந்த டெக்னாலஜி நீங்கள் வந்து பயன்படுத்திருக்கீங்க?
இது தெர்மோ ஸ்டாண்ட் மட்டும் தான், நம்ம போர்டு மட்டும் தெர்மோ ஸ்டாண்ட் மட்டும் தான். மற்றபடி ஹீட்டு வைக்கிறது மட்டும் தான் யூஸ் பண்ணிக்கிறோம் தவிர மற்ற வெறும் டெக்னாலஜி ஹைடெக் டெக்னாலஜிலாம் கிடையாதுண்ணா. தெர்மோ ஸ்டாண்ட் அதாவது ஹீட்டை மட்டும் மெயின்டைன் பண்ணுறதுக்கான மட்டும் போர்டு மட்டும் தான் யூஸ் பண்ணியிருக்குமே தவிர வேறு எந்த இதுவுமே கிடையாதுங்க. அதில் ஆட்டோமேட்டில் வந்து அதுவே பதினெட்டு நாளைக்கு திருப்பி வைக்கிற மெக்கானிசம் ரெடி பண்ணியிருப்பாங்க. நம்ம மேனுவல் மட்டும் தான் ரெடி பண்ணி கொடுத்துட்ருக்கோம் இப்போதைக்கு.
இப்போயும் மேனுவல் மட்டும் தாங்கண்ணா. மேனுவலில் வந்து நீங்கள் கவனமாக முட்டையை திருப்பினீங்கன்னா சில ட்ராபேக் வராமல் இருக்கும். நீங்களே மெதுவாக செஞ்சீங்கன்னா அது போதும். ஒரு நாளைக்கு ஒரு ஐம்பது முட்டை வைக்கிறீங்கன்னா ஒரு ரெண்டு நிமிஷம் தான் முட்டையை திருப்ப போகிறீங்க. காலைல ரெண்டு நிமிஷம், சாயந்தரம் ரெண்டு நிமிஷம், அவ்வளோதான். பதினெட்டு நாள் வரைக்கும் திருப்பினா பதினெட்டு நாள் வரைக்கும் ட்ரையில் விட்டீங்கன்னா அது மூணு நாள் கொஞ்சம் பறிச்சு வர ஆரம்பிச்சிடும், அவ்வளோதான். உங்களுக்கு பெருசாக வேலைலாம் இருக்காதுங்கண்ணா, ஈஸியாக தான் இருக்கும் உங்களுக்கு.
இந்த இன்குபேட்டரில் வந்து நம்ம என்னென்ன வைக்கலாம் அப்படின்னா நாட்டுக்கோழி வைக்கலாம், கோழி சம்மந்தம் எல்லா முட்டையுமே வைக்கலாம்னா.
எந்த சைஸ்ல இருந்து பண்ணி கொடுக்குறீங்க நீங்கள்?
ஆனால் ஐம்பது ஐம்பது முட்டை சைஸுங்க, நூறு முட்டை சைஸ். ஐம்பது முட்டையும் வைக்கலாம், ஐம்பது முட்டைக்குள்ளே வச்சுக்கலாம், அது ஒன்றும் ப்ராப்ளம் இல்லைங்க. நூறு முட்டைங்கிறது ஐம்பதுலேருந்து நூறுக்குள்ளே வச்சுக்கலாங்க. அப்படிங்கும்போது ரெண்டு யூஸுங்கும் போது ரெண்டு பேத்துக்கு யூஸ் ஆகுங்க. ரெண்டாவது ஹை பட்ஜெட்டில் போட்டு வாங்க தேவையில்ல. இதுனா உங்களுக்கு மினிமம் பட்ஜெட்டுக்குள்ளே தான் இருக்கும். மெயின்டெனன்ஸ் செலவு மட்டும் மெயின்டெனன்ஸ் மட்டும் தானே தவிர நம்மளுக்கு காஸ்ட் வைஸ் கம்மி தாங்க நம்மளுக்கு. ரெண்டாவது ரீயூஸ் பண்ணிக்கலாம் அதை.
அதே ஐம்பது முட்டைக்கும் நூறு முட்டைக்கும் நீங்கள் வந்து பாக்ஸ் ரெடி பண்ணி கொடுக்குறீங்க.
ஆமாம், பாக்ஸ் ரெடி பண்ணி கொடுத்துருங்க.
இப்போ இதே மாதிரி தான் நீங்கள் வந்து செஞ்சு அனுப்புவீங்களா இல்லை எப்படி?
இந்த டேப் ஒட்டி இருக்கிறது இதெல்லாம் வந்து எங்களோட பர்பஸ்க்காக நாங்கள் சிம்பிளாக பண்ண காஸ்ட்டு குறைக்கிறதுக்காக பண்ணியிருக்கோங்க. இதுவே நாங்கள் அடுத்து கஸ்டமர்ஸ் கொடுக்கும்போது இந்த மாதிரி பண்ணி தரோம். இதில் கொஞ்சம் நீட்டாக கஸ்டமர் ஏதாவது கேட்டாங்கன்னா அதுக்கேற்ற மாதிரி அவங்க அவங்களோட சாட்டிஸ்ஃபேக்ஷன் ஏற்ற மாதிரி செஞ்சு பண்ணி கொடுத்துருவோம்.
இப்போ நீங்கள் வச்சிருக்கிறது வந்து டெமோ. அது
டெமோ மட்டும் தானே அது. காஸ்ட் வைஸ் குறைக்கிறதுக்காக மட்டும் தான் உங்களுக்கு உங்கள் டேப் இதெல்லாம் ஒட்டி சிம்பிளாக பண்ணியிருக்குங்க. அடுத்து நாங்கள் கஸ்டமர் பண்ணும்போது நீட்டாக அதை பண்ணி கொடுத்துருவோங்க.
இப்போ நீங்கள் வந்து யார் கேட்டாலும் நீங்கள் வந்து இதை இந்த இன்குபேட்டர் வந்து லோ காஸ்ட்டில் வந்து நீங்கள் வந்து தயாரித்து நீங்கள் கொடுக்கறதுக்கு விருப்பமாக இருக்கீங்க.
ஆமாண்ணா, நம்ம
ஆமாம்,
இன்குபேட்டர் வந்து வேணும் அப்படின்னா உங்களை எப்படி தொடர்பு கொள்வது?
nine seven nine zero one seven two seven four ஃபைவ்ங்க.
சசிகுமார் என் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி பேசிக்கலாங்கண்ணா.
ரொம்ப நன்றி.
நன்றி.